ஒரு 7-8 வகையான கார் நம்ம வீட்ல இருக்குது. ஆனால் நிறுத்துறதுக்கு தான் இடம் இல்லை. என் பையன் வந்து அதைய சோபா மேலே தான் நிறுத்தி வச்சுருப்பான். என்னடா காரை கொண்டு போய் சோபா மேலே நிறுத்தி வச்சுருக்கானேன்னு பார்க்குறீங்களா? எல்லாம் இந்த விளையாட்டு சாமானுங்களை தாங்க சொல்கிறேன். டெய்லியும் இதுகளை வந்து ஏற கட்டி வைக்கிறதே எனக்கு ஒரு வேலையாக போச்சு. பக்கம் காரு, கண்டெய்னர், சைக்கிள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் டெடி பியர், பார்பி பொம்மை, நாய்க்குட்டி பொம்மைன்னு என் பிள்ளையோட சாமானை வேறு, இதில் சொப்பு சாமானை வேறு 5 வகையானது வச்சுருக்கா. இதையெல்லாம் ஏற கட்டி வச்சு நீட்னஸ் பண்ணி வைக்கிறதுக்குள்ளேயே ஒரு வழி ஆயிடுறேங்க. என்னடா செவுத்துல இவ்வளோ கிறுக்கல்கள்னு பார்க்குறீங்களா? என்னதான் பிளாக் போர்டு ஒரு 5-6 வாங்கி கொடுத்தாலும் செவுத்துல கிறுக்கிறதுனா அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவளுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் கிறுக்கி வச்சிருப்பா. சோஃபா மேலே ஏறி ஃபோட்டோ ஃப்ரேம் பக்கத்துல எல்லாம் கிறுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவா. அதுக்குள்ளே நான் மிரட்டி வச்சிருவேன். துணி துவைக்கிறது கூட சலுப்பாக தெரியலங்க. ஆனால் அந்த துணியை மடித்து வைக்கிற வேலை இருக்கே சாமி, எல்லா பெரிய பெரிய வேலைகளை கூட செஞ்சிடலாம். ஆனால் துணி மடித்து வைக்கிற வேலை மட்டும் ரொம்பவே போர் அடிக்கும். துணியை பார்த்ததுமே பசி எடுத்துருச்சு. அதனால சாப்பிட்டு வேலை செய்யலான்னு பார்த்தேன். சிக்கன் குழம்பு, முட்டைக்கோஸ் பொரியல் இருந்தாலும் நல்லா கருக்கு முறுக்குன்னு ஏதாவது வேணும்ன்ட்டு வத்தல் பொரிக்கும் போது தான் தோணுச்சு, நம்ம வீட்ல அடிக்கடி சாதம் மீதி ஆயிடுது, இதையே வந்து நம்ம வேஸ்ட்டும் பண்ணக்கூடாது, ரீயூஸும் பண்ணணும். அப்போ நாளைக்கு ஒரு பழைய சாத வத்தல் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.